நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழ்நாடு முக்கிய செய்திகள்.
வணக்கம். திருவள்ளூரில் ஓடும் பேருந்தில் பெண்ணிடம் பாலியல் சீண்டல். பேருந்தின் கதவுகளை மூடி காவல்துறைக்கு ஓட்டுநர் அளித்த தகவலால் சித்த மருத்துவரை கைது செய்து போலீசார் விசாரணை. திருவள்ளூர் பேருந்து நிலையத்திலிருந்து ஸ்ரீபெரும்புதூர் வரை செல்லும் தடம் எண் 538A மாநகர பேருந்தில் பயணித்த பெண்ணிடம் அருகிலிருந்த நபர் அத்துமீறி பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட பெண் கூச்சலிட்டதை அடுத்து பேருந்தில் ஓட்டுநர் உடனடியாக இரண்டு கதவுகளையும் மூடியதுடன் திருவள்ளூர் நகர காவல் நிலைய போலீசாருக்கு தகவல் அளித்ததன் அடிப்படையில் விரைந்து வந்த போலீசார் அந்த நபரை கைது செய்து விசாரணைக்காக காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றனர். மேலும் போலீசார் விசாரணையில் பேருந்தில் பயணித்த பெண்ணிடம் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்ட நபர் ஸ்ரீபெரும்புதூரை சார்ந்த மதி என்பதும் அவர் அரக்கோணத்தில் சித்த மருத்துவராக பணிபுரிந்து வருவதாகவும் தெரியவந்துள்ளது. ஓடும் பேருந்தில் பெண்ணிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட நபரால் திருவள்ளூரில் இருந்து ஸ்ரீபெரும்புதூர் செல்ல வேண்டிய பேருந்து திருவள்ளூர் ஸ்டேட் பேங்க் பகுதியில் சுமார் ஒரு மணி நேரம் நிறுத்தி வைக்கப்பட்டு கால தாமதமாக சென்றது. இதனால் பேருந்தில் பயணம் செய்த பயணிகள் சிரமத்திற்கு ஆளாகினர்.